அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். இப்போ நான் போன மாதம் பௌர்ணமி திருவண்ணாமலைக்கு நம்ம மடத்தில் இருந்தேன். அப்போ பார்த்த நிகழ்வை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இது. போன வாட்டி காலையில் 7:30 மணிலேருந்து மறுநாள் காலை 7:30 மணி வரை பௌர்ணமி இருந்தது. பௌர்ணமியில் எப்போ கிரிவலம் வரணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. பௌர்ணமி கிரிவலம் ஏன் வரணும் அப்படியும் தெரிய மாட்டுது. அது மாதிரி கிரிவலம் வர பக்தர்கள் காலில் சாக்ஸ் அணிஞ்சின்னு வராங்க. ஏன் சாக்ஸ் அணிஞ்சு வராங்க அப்படின்னா சுடுது. இப்போ சூடாக இருக்கும் போது என் கால் பொறுக்க மாட்டுது, அதனால் நான் சாக்ஸ் போட்டு வரேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மண்ணிலிருந்து தொடங்கின இந்த உடம்பு எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மாட்டேருந்து. எங்கள் அம்மாக்கிட்டேருந்து நான் வந்த உடம்பு, எங்கள் அம்மா சாப்பிட்ட உணவுலேருந்து வந்தது தான் இந்த உடம்பு. அந்த சாப்பிட்ட உணவு எங்கேருந்து வந்ததுன்னா பூமியிலேருந்து வந்தது. இப்போ நான் அண்ணாமலைக்கு நீங்கள் கிரிவலம் போகும்போது, திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகும்போது உங்களுடைய பாதமும் திருவண்ணாமலை மலையுடைய பூமி தாயை நீங்கள் முத்தம் விடுவதாக எண்ணிக்கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் பாதத்தை எடுத்து வைக்கும்போது முத்தம், இந்த பூமி தாயை முத்தமிடுவது போல் நீங்கள் நடந்து செல்ல வேண்டும் என்பதை நான் சொல்லவில்லை, சித்தர்கள் சொன்னார்கள். அதை நான் உங்களுக்கு செலுத்துகின்றேன். ஒரு பொன், ஒரு சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தை, 6 மாதம் 7 மாதம் குழந்தை, அழகான மழலை சிரிப்பில் சிரித்து மேலே ஒரு சாக்ஸ் போட்டு ஒரு முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும்? கற்பனை பண்ண பாருங்கள். அதே நல்லா சிரித்து அப்படியே ஒரு முத்தம் எதுவும் போடாமல் கொடுத்தா எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி கிரிவலம் போகக்கூடிய பக்தர்கள் இந்த சாக்ஸ் போட்டுக்கின்னு போகிறது ரொம்ப அபாந்தம். அப்படி போனீங்கன்னா அபத்தம், குற்றம். இது தெரியாமல் சாக்ஸ் போட்டுக்கின்னு போகிறீங்க, சிலவங்க ஷூ போட்டுன்னு போகிறாங்க. அப்படிலாம் நீங்கள் கிரிவலம் வரணும்னு அவசியமே கிடையாது. தாற்பயம் தெரியணும், கிரிவலம் வரத்துக்கூடிய ஆற்றல் தெரியணும். கிரிவலம் வரும்பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அங்கே விட்டு கடாசை தான் வர்றீங்க. எப்படி பிளட் கெட்டு போட்டாங்க, கிட்னி கெட்டு போச்சுன்னா பிளட் டிரான்ஸ்ஃபரேஷன் பண்ணுவாங்க, அது பேர் என்னமோ சொல்லுவாங்க.
அந்த கிட்னியில் அந்த உடம்பில் இருக்கிற எல்லா ரத்தத்தையும் எடுத்துட்டு திருப்பி புது ரத்தம் ஏற்றுவாங்க. அதுபோல் மாதத்தில் ஒரு முறை உங்களுடைய கெட்டதை எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி நல்லதை கொடுக்கக்கூடியது தான் அந்த பௌர்ணமி கிரிவலம். பௌர்ணமி கிரிவலம் முக்கியமாக வரக்கூடிய காலம் என்பது நிலவு இருக்கும்போது கிரிவலம் வந்தால் உத்தமம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நிலவில்லாத போது காலையிலே சாக்ஸை போட்டுக்கின்னு வர வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி வந்தாலும் உங்களுக்கு அதில் எந்த ஒரு பலனும் கிடையாது. உங்களுக்கு பலன் அற்றது தான் வரும், கெட்டது தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். எவன் ஒருவன் கிரிவலம் வரும்போது சாக்ஸை போட்டுக்கின்னு கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அற்ற செயல் தான் நடக்கும். நல்லது அற்ற செயல்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். நல்லது நல்லது அற்றது அப்படின்னு நீங்கள் நல்லதற்றது செயல் வேண்டுமா? கிரிவலம் செல்லும்போது சாக்ஸ் அணிந்து கொண்டு செல்லுங்கள். புரியுதா? உங்கள் வாழ்க்கையில் நல்லதற்ற செயல் செய்ய வேண்டுமா, கிடைக்க வேண்டுமா? அப்படி என்றால் கிரிவலம் செல்லும்போது சாக்ஸ் அணிந்து கொண்டு செல்லுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு, அது மாதிரி இந்த கிரிவலம் வருவது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் மெய் எல்லா இந்த உடம்புல இருக்க எல்லா பொருளும் திருவண்ணாமலையில் ஒரு தீபத்துக்கிட்ட எந்த ஒரு பொருளும் வச்சாலும், ஒரு நெருப்பு பக்கத்தில் எந்த ஒரு பொருள் போனாலும் சுத்தப்படுத்தப்படும், தன் வயப்படுத்தி கொள்ளும். அதுபோல தான் திருவண்ணாமலை தன் வயப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் ஒவ்வொரு முறையும் நாம் திருவண்ணாமலை கிரிவலம் வரும்பொழுது நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு தூய்மையாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கிரிவலம் வர வேண்டும். இதை அனைவரும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொள்கிறேன். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.